ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலே தமிழ்நாட்டில் தான் அந்த இந்திய பற்று இல்லாமல் இருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்குது. இங்கே வந்து ஓட்டுண்ணி மற்றும் ஓட்டு பொறுக்கி இந்த ஒரு லெவலில் தான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சீமான் போன்றவர்கள் pakistan இல் வந்து போர் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருந்தார். அதே போல் டிஆர் பாலு போன்றவர்களெல்லாம் பல்வேறு தகவல்களை வெளியிட்டிருந்தாலும் கூட அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மதத்தை குறிவைத்து நீங்கள் எதுவும் செய்துவிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். இங்கு மதம் சார்ந்த கொள்கையே இல்லை. காஷ்மீர் பகுதியில் பகல்காம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் சுற்றுலா பயணமாக வந்தவர்களை சுட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் ஆண்களை மையமாக வைத்து சுட்டு கொண்டு இருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்ட பெண்களை விதவை ஆக்கியிருக்கிறார்கள். அதனால் சிந்தூர் என்று பெயர் வைத்து குங்கும பொட்டுக்கு மையமாக வைத்து கொண்டு அந்த போரை துவக்கி இருக்கிறது இந்தியா. அதுவும் திட்டமிட்டு தீவிரவாதிகள் கூடாரங்களில், தீவிரவாதிகள் குடியிருக்கும் தீவிரவாதி கட்டுமானங்கள், தீவிரவாதி பயிற்சி முகாம்கள், அதில் தான் போர் வந்து நடக்குது. பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிகளிலே குண்டு வீசினார்கள் அப்படிங்கிற ஒரு சம்பவமே இல்லை. தமிழீழத்திலே, இலங்கையிலே தமிழீழத்திலே நடந்த படுகொலையிலே சீனா, pakistan உட்பட கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்து தமிழீழத்தை அழித்தார்கள். பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிகளிலே சென்று குண்டு போட்டு ஒழித்தார்கள். பச்சிளம் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் அனைவரையும் கொன்று ஒழித்தார்கள். அங்கு போருக்கு தயாராக இருக்கக்கூடிய இரு தரப்பினர் ஒரு இடத்துல மோதிக்கொள்ளணும், அதுதான் போர். இல்லைன்னா அந்த போர் பயிற்சி நடைபெறக்கூடிய இடங்கள், கூடாரங்கள், அதுல இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கணும், இதுதான் போர். இந்தியா முறைப்படியான போரை செய்திருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி செய்த காலகட்டத்தில் ரேடார் போன்ற கருவிகளை கொடுத்து ராஜபக்சே என்ற கயவனுக்கு உறுதுணையாக இருந்தது சோனியா காந்தி. கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேலாக பணத்தையும் கொடுத்து ரேடார் போன்ற கருவிகள் எல்லாம் கொடுத்து தமிழீழ மக்களை கொன்றொழித்ததில் முன்னணியில் இருந்தது சோனியா, அந்த காங்கிரஸ், அந்த சோனியா அறக்கட்சி என்று நாம் எல்லாருமே சொல்றோம். தமிழ்நாடு முழுக்க, உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் வரை. அப்படி இருக்கிற பொழுது இந்தியா pakistan மீது போர் தொடுக்கிறதா, pakistan நாட்டின் மீது போர் தொடுக்கிறதானா கிடையாது. pakistan நாட்டிலே இருக்கக்கூடிய தீவிரவாத கூடாரம், பயிற்சி முகாம்கள் போன்றவைகளிலே அங்கு வந்து குண்டு வீசி அவர்களை அழித்தொடுத்து, அதாவது கிட்டத்தட்ட தீவிரவாதம் முற்றிலுமாக அழிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துது. அங்க pakistan இல் இருக்கக்கூடிய இராணுவத்தை சார்ந்தவர்கள் அங்கிருந்து வெளியே இருக்கிறார்கள், பயந்தல்ல, அவர்களும் வீரர்கள் தான். அவர்கள் எதற்காக அங்கிருந்து வெளியேறுகிறார்கள்?
pakistan என்ற நாடு முழுக்க முழுக்க தீவிரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கிறது. india என்பது அந்த நாட்டினுடைய பற்றாக இருந்து கொண்டு அந்த நாட்டை காப்பதற்கும் தீவிரவாதம் அல்லாத ஒரு நாடாக இருக்கிறது. pakistan தீவிரவாத நோக்கத்தோடு கடைசி வரை இருக்கிறது. இனி இந்த இராணுவத்தில் நாம் பணி செய்தோம் என்று சொன்னால் நமது குடும்பம் நடுத்தருவிலே நிற்கும். இந்தியாவுடன் போரிட்டு நாம் வெற்றி பெற முடியாது என்ற நோக்கத்துல போறாங்க. அதே போல சைனாவும் இந்த india pakistan இந்த தீவிரவாத கூடாரத்தை ஒழிப்பதற்கு india SINDOOR அதை மையப்படுத்தி போர் செய்கிறதே, அதனை வைத்து சைனா இதை பார்த்து திருந்தணும். நம்ம வந்து india நாட்டை பிடிக்கணும், இந்த எல்லையை பிடிக்கணும், india நாட்டுக்குள்ள ஊடுருவணுங்கிற எண்ணங்களை எல்லாம் சைனா கைவிட்டு விட வேண்டும். அப்படியான நிலைமையில தான் india வந்து அடித்து ஆடுகிறது. இங்க வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள், திருமாவளவன் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள், TR Balu போன்றவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுதுதான் அறிவித்திருக்கிறார், india போருக்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம் என்று ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் என்கிற முறையிலே சொல்லுகிறார். முதல்ல நீங்க சென்னையை முதல்ல பாதுகாப்பா வச்சுக்கணும். சென்னையில கஞ்சா முதற்கொண்டு ரவுடித்தனம் முதற்கொண்டு பல அட்டூழியங்கள் நடக்கிறது. அதனை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கண்காணித்து இங்கு தீவிரவாத கும்பல் இருக்கிறதா இல்லையா என்பதை உங்களுடைய உளவு பிரிவு மூலமாக கண்காணித்து அவர்கள் வெளியேற்றக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலே டெல்லி, சென்னை, மும்பை போன்ற மாநகரங்கள் எல்லாம் மிகப்பெரிய முக்கிய நகரங்கள். குஜராத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய உறவினர்கள், மாமன் மைத்துனர்கள், நண்பர்கள், உறவினர்கள்லாம் சில பேர்ட்ட நான் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது, எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், இருந்தாலும் நாங்கள் குஜராத்திலிருந்து வெளியேறிவிட்டோம், நாங்கள் தமிழ்நாடு வந்துட்டோம், இன்னும் ஒரு மாதம் கழிச்சா நாங்கள் குஜராத்துக்கு போகிறோம் தொழில் ரீதியாக அப்படிங்கிறாங்க. ரைட்டு, நீங்கள் வந்தவரெல்லாம் ரைட்டு, ஒரு மாதம் கழிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டும் மத ரீதியாக பார்க்கிறார்கள். இது மத சண்டை அல்ல. ஒரு நாட்டிலே இருக்கக்கூடிய முற்றிலுமாக இருக்கக்கூடிய தீவிரவாத கும்பலை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துல india போரிட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த தீவிரவாத கூடார கும்பலை முற்றிலுமாக அழிப்பதற்காக அவருடைய கட்டிடங்கள் முதற்கொண்டு பயிற்சி முகாம் முதற்கொண்டு எந்த அளவுக்கு பயிற்சி முகாம்கள் அங்கு வைத்திருக்கிறார்கள் என்பதை அந்த கட்டிடங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது. இந்த தருணம் பார்த்து இந்த செயலை செய்து இந்த தீவிரவாத செயலை முற்றிலுமாக ஒழிப்பதற்குண்டான வேலைகளை india செய்து கொண்டு இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது நம்ம மகிழ்ச்சி தான். ஆனால் பொதுமக்கள் ஒரு சில பேர் இதுல வந்து இறந்து போயிடுறாங்க, அது வருத்தத்துக்குரியது தான். ஆனால் அவர்களெல்லாம் உச்சபட்சமாக பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் மானுடர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அரசியல் ரீதியாக திட்டமிட்டு பழி வாங்குகிறது இஸ்லாமிய மக்களை என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சிலர் இங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற சொல்லை நீங்கள் சொல்லாடல்களை சொல்ல வேண்டாம். திருமாவளவன் போன்றவர்கள் முற்றிலுமாக துதிபாடியாக இருக்கார்கள். இந்திய நாட்டினுடைய குடியுரிமையை வைத்துக் கொண்டு இந்திய நாட்டிற்கு விரோதமாக நீங்கள் பேசினீர்கள் என்று சொன்னால் உங்கள் மீது சட்டம் விரைவிலே பாயும். அதற்குண்டான வேலைகளை இந்த போர் முடிந்த பிறகு இந்திய நாட்டிலே, அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தேச விரோத அரசியல்வாதிகள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் மத்தியிலே இருக்கக்கூடிய எந்த அரசாக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும்.
பாரதிய ஜனதா கட்சி அதை செய்யும். இந்த போர் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நாட்டுப்பற்றை அதிக அளவுக்கு இந்தியா முழுக்க உருவாக்கிறார்கள். 26 பேர் இதில் பலிகடாவாக இருக்கிறார்கள் நமது இந்தியர்கள் சுற்றுலா சென்றவர்கள் என்று சொன்னால் 26 பேருக்கு அங்கு இருக்கக்கூடிய 200 பேரா இருக்கட்டும், 2000 பேரா இருக்கட்டும், தீவிரவாதிகளை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதை கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டு செய்கிறது. இந்த pakistan இராணுவத்தை பொறுத்த மட்டும் அந்த தீவிரவாத கும்பலுடைய உடலை சடலத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது இது வேதனைக்குரியது. மீண்டும் மீண்டும் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக pakistan இருப்பது வேதனைக்குரியது. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி, முன்னாள் ஆவின் பால் தலைவர், ஊழல் முறைகேடுகளை செய்து பெங்களூர்ல ஹோட்டலுக்கு ஹோட்டல் தாவி ஓடுன ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, நாங்கள் 1000 பேர்த்த நாங்கள் அனுப்பி இங்கேருந்து போய் நாங்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக போர் புரிய போகிறோம் அப்படிங்கிறாரு. துப்பாக்கியை முதல்ல ஒழுங்கா பிடிக்க தெரியுமா ராஜேந்திர பாலாஜிக்கு? அதனால அதாவது நனைஞ்சா முழுக்க நனைஞ்ச, அதாவது எந்த பக்கம் சாஞ்சாலும் ஒரே பக்கம் சாஞ்சிடணும். உங்க அதிமுக என்ற கட்சியில முதல்ல கூட்டணி வைக்கணும்னா தொண்டர்களை முதல்ல கேட்டீங்களா? அதை விட்டுருங்க. இப்ப இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய இந்த ஒரு சலசலப்பு, அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய இந்த மோசமான வேலைகள் எல்லாம் கண்டு தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் தமிழ்நாட்டில் தான் ரொம்ப மோசமான அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். தீவிரவாதம் என்பது முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். அது இந்து தீவிரவாதம், முஸ்லிம் தீவிரவாதம் என்று அல்ல. தீவிரவாதம்னா அதுக்கு ஒரே ஒரு அடையாளம் தீவிரவாதம் தான். எந்த காலகட்டத்திலேயாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவமோ அல்லது தனிநபரோ இஸ்லாமியர்களை சென்று நீங்கள் இஸ்லாமியர்களா என்று பேண்ட் அவுத்து விட்டு ஜட்டி அவுத்து விட்டு அது மாதிரி கொலை செய்ய சம்பவம்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கோமா? அப்ப நீங்க அந்த வேலைகளை செய்தீர்கள் என்று சொன்னால் அப்ப வன்முறையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற அந்த pakistan இல் இருக்கக்கூடிய தீவிரவாதத்தில் இருக்கக்கூடியவர்களை இந்தியா அழிப்பதில் தவறு ஒன்றும் இல்லை. பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல், இந்து முஸ்லிம் கிறிஸ்டின்ங்கிறதெல்லாம் அது அப்பாற்பட்ட விஷயம். தீவிரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்கணும். பொதுமக்கள் மீது கொண்டு போடாமல் அந்த கூடாரங்களை, தீவிரவாத பயிற்சி கூடாரங்களை ஒழிப்பதற்குண்டான அத்தனை வேலைகளையும் இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கு நாம் ஒரு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்திய பற்றாளர்களாக இருக்க வேண்டும். தெலுங்கானா போன்ற பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்லுகிறார்கள், எங்கு முகநூலிலோ வலைதளங்களிலோ pakistan உக்கு ஆதரவாக யாரேனும் செய்தி வெளியிட்டால் அவர்களை கைது செய்வோம் என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படி ஒரு அறிக்கையை வெளியிடவே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அப்படி இல்லை. வைகோ போன்ற நாதாரி அரசியல்வாதிகள் சில பேர் சொல்லுகிறார்கள் இஸ்லாமியர்களை தாக்கக்கூடாது என்று. அங்கு இஸ்லாமியர்களை தாக்கவில்லை, தீவிரவாதிகளைத்தான் தாக்குகிறார்கள். தீவிரவாதிகள் எந்த மத அடையாளத்தோடு இருக்கிறார்கள் என்பது நமக்கு தேவையில்லை. தீவிரவாதி எந்த மத அடையாளத்தோடு இருந்தாலும் அவன் கொல்லப்பட வேண்டும், அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்திய அரசு நிச்சயமாக இந்த SINDOOR போர் முறையில நிச்சயமாக மகத்தான வெற்றி பெறும் அப்படிங்கிறது நமக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. எதிர்வரும் காலகட்டங்களில் இந்த போர் நடந்த காலகட்டத்திலிருந்து அங்கெந்தெல்லாம் யார் வெளிநாடு தப்பிச் சென்றார்கள் அந்த பட்டியலை எடுத்து அவர்களுக்கெல்லாம் முறையான தண்டனைகளை வழங்க வேண்டும். அந்த போர் முறைகளில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு மத்திய அரசு, இந்திய அரசு சரியான ஒரு அவர்களுக்கு உண்டான ஆறுதல்களை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பொதுமக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. அதாவது 100% கிடைக்க முடியாது. ஒரு இடத்துல குண்டு போடுறாங்கன்னா அந்த கட்டிடங்கள் பராமரிப்பு பணிகள், அதை செய்ய போன கொத்தனாறு, எலக்ட்ரிஷியனு, அந்த கட்டுமான பணிகள் சம்பந்தமான பராமரிப்பு, அதில் பொதுமக்கள் யாராவது போயிருப்பாங்க, தொழிலாளர், அவங்க கூட பாதிக்கப்படலாம். ஏன் தீவிரவாதிக்கு எந்த உதவிகளையும் செய்தால் இதுதான் நிலை என்பதை அவர்கள் உணர வேண்டும், எதிர்காலமும் உணர வேண்டும். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வைகோ முதற்கொண்டு, திருமாவளவன் முதற்கொண்டு, சீமான் முதற்கொண்டு தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசினால் நமது கட்சி தடை செய்யப்படும். தடை செய்யப்பட்டால் என்ன நடக்கும், நம்ம அரசியல் அனாதையாகி விடுவோம் என்பதெல்லாம் எதிர்வரும் காலகட்டங்களில் உணரும்படியான வேலைகளை இந்திய அரசு மதிமுக கட்சியை தடை செய்ய வேண்டும், நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய வேண்டும், திருமாவளவன் நடத்தக்கூடிய விசிக கட்சியை தடை செய்ய வேண்டும். இது போன்ற மத ரீதியிலான ஒரு விஷயங்களுக்கு ஆதரவாக இருந்து இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருப்பவர்கள் எந்த அரசியல்வாதிகள் எந்த இயக்கமாக இருந்தாலும் அவர்களை தடை செய்ய வேண்டும். அதற்குண்டான வேலைகளை இந்த SINDOOR போர் முறை முடிந்த பிறகு நிச்சயமாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம்.